ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம செய்ய போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மொடவாட்டுக்கால் சூப்பு தாங்க செய்ய போகிறோம்.
சரியா தெரியும்.
அது வந்து கால் வலி இருக்கிறவங்களுக்கு, எலும்புக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது.
ஆஃப் பண்ணு.
அதுதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், நான் 2 வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போதைக்கு ஒன்று செஞ்சாலும் இது எப்படியுமே 6 பேர் சாப்பிடலாம். அது மேலே இருக்கிற அந்த பஞ்சு மாதிரி இருக்கிற அந்த நாரெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதை கட் பண்ண ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நீ ஷேடோ அடிக்கிற. கட் பண்ணு.
இங்கே பாருங்கள், க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு.
ம்.
அடுத்தது நம்ம கட் பண்ண ஆரம்பிக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டுக்கால் சூப்பையே தோற்றுரும் இது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் பயங்கரமாக.
போதும், ஸ்டாப் பண்ணு.
அதுக்கு தான் இதோட பேர் வந்து வெஜ்ஜு ஆட்டுக்கால் சூப்புன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்டாப்.
பாருங்கள், இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு.
ம்.
மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் போட்டுக்கலாம் அந்த கிழங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன அதில் ஆட் பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு மிளகு, சீரகம், அப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு, இது எல்லாமே அதில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
தூக்கி காட்டு.
போட்டுட்டு அப்புறம் அதில் தக்காளி, 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த ஃபோனை இப்படி பிடிக்க தெரியாதா? இப்படி பிடிச்சா எப்படி கிளியராக இருக்குதா? ம்.
கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாமே மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதை நம்ம இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
தூரம் வந்து மேலே விசில் அடிக்கும். ஸ்டாப் பண்ணு. சுவிட்ச் ஆன்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொர கொரன்னு தான் இருக்கணும். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. எடுத்த விழுதை நம்ம என்ன பண்ணலாம், ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். நம்மளுக்கு தேவைன்னா தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்டாப் பண்ணு.
எனக்கு ஜாஸ்தி தேவையில்லைன்றதுனால நான் கம்மியாக வச்சுருக்கேன்.
ஸ்டாப் பண்ணு. ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு பண்ணு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ மூடி நம்ம வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
போடு.
ஒரு 2 விசில் விட்டாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விசில் வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப் ரெடி ஆகிடுச்சி. இங்கே பாருங்கள், இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழையை அதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்மளோட மொடவட்டக்கால் சூப் ரெடி ஆகிடுச்சி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், அது மேலே கொத்தமல்லி தழையை அது மேலே தூவிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அப்படியே குடிக்க ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் முட்டி வலி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ், இது குடித்தா.